வணக்கம். இன்னைக்கு நாம உங்களுக்காக கிடைச்சிருக்கிற சில ஆதாரங்களை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்க போறோம். இது கொஞ்சம் ஆழமான இறையியல் விஷயம். கடவுளோட இரண்டாம் நபர், அதாவது குமாரன், அவர் எப்படி இந்த முழு பிரபஞ்சத்துக்கும், அதாவது காலம், வெளி, இதுக்கெல்லாம் வாரிசாகிறார். அப்புறம் படைப்பு, மீட்பு, இதோடெல்லாம் இது எப்படி சம்பந்தப்பட்டிருக்குன்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, குமாரனோட பங்கு என்ன, எதுக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டது, மீட்புன்னா என்ன, இப்படி இந்த ஆதாரங்கள் சொல்ற முக்கிய கருத்துக்களை நாம பிரிச்சு பார்க்கணும். சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். முதல்ல இந்த ஆதாரங்களோட ரொம்ப அடிப்படையான ஒரு யோசனைக்கு போவோம். அதாவது கடவுளோட இரண்டாம் நபர் இருக்காரே குமாரன், அவர் இந்த காலம் மற்றும் வெளின்னு நாம சொல்றோமே, இந்த முழு பிரபஞ்சத்தையும் சுதந்திரிக்கிறதுக்காகவே ஒரு படைப்பா மாற முடிவு செஞ்சாராம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சமே அவருக்காகவும் அவர் மூலமாகவும் தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படி சொல்றாங்க. பிதாவை பொறுத்த வரைக்கும் குமாரன் தான் எல்லாமே, அவருக்காக எதையும் செய்ய தயார்.
ஆமா.
அதே மாதிரி குமாரனுக்கும் பிதாதான் முக்கியம். பிதாவுக்காக குமாரனும் எதையும் செய்ய தயார். இது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அந்த அன்பை காட்டுது இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இங்க படைப்புக்கே அர்த்தம் கொடுக்கறது குமாரன் தான் அப்படிங்கிறது ஒரு மையமான கருத்து. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்ப நம்ம குழந்தைங்களுக்காக பொம்மை வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பொம்மைக்கு தானா ஒரு மதிப்பும் இல்ல. ஆனா குழந்தைங்கள் இருக்கிறதால, அவங்களுக்காக வாங்குனதால அதுக்கு ஒரு அர்த்தம் வருது இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் பிதா இந்த படைப்பை நேசிக்கிறதுக்கு காரணமே இது குமாரனுக்கு சொந்தமாக போகுது, அவர் இதை சுதந்திரிக்க போறார். அதனாலதான் சொல்லப்போனா படைப்பே குமாரனை மையமா வச்சுதான் அர்த்தம் பெறுது.
இதுதான் ஒரு விஷயம் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, குமாரன் தன்னோட ரத்தத்தை சிந்தி, அதாவது தன்னை தியாகம் செஞ்சு இந்த காலம் வெளிக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு மதிப்பை, ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கறாருன்னு சொல்லுது. அவர் செய்ய போற அந்த தியாகம் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்துக்கே பெரிய அர்த்தம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது. இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அதோட ஆழத்தை பார்த்தா இந்த பிரபஞ்சத்தோட முழு அர்த்தமே குமாரனுக்குள்ளதான் அடங்கி இருக்குன்னு தெரியுது. பிதா தன்னோட ஒரே மகனையே பலி கொடுக்க தயாரா இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவர் குமாரன் மேல வச்சிருக்கிற அன்பு மட்டும் இல்ல, குமாரனோட சுதந்திரமா மாறப்போற இந்த படைப்பு மேலயும் வச்சிருக்கிற அன்புதான்.
ஓ, அப்படியா?
ஆமா. இந்த தியாகம் எதுக்குன்னா, படைப்புகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சுயாதீன சித்தம், அதாவது நல்லது கெட்டது தேர்ந்தெடுக்கிற சுயாதீனம், அதை முழுமைப்படுத்துறதுக்கு தான் இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, கொலோசியர்ல கூட சொல்லிருக்குமே.
அதேதான், கொலோசியர் 1:16 சொல்ற மாதிரி எல்லாமே அவர் மூலமாகவும் அவருக்காகவும் படைக்கப்பட்டது. எபிரேயர் 1:2 இதே தான் சொல்லுது. குமாரனை எல்லாவற்றுக்கும் வாரிசாக நியமித்தார், அவரை வச்சே உலகங்களையும் உண்டாக்கினார்னு.
சரி, அப்போ இது எப்படி சிலுவையோட இணையுது? மீட்பு எப்படி நடக்குது? இந்த ஆதாரங்கள் அதை பத்தி என்ன சொல்லுது?
அங்கதான் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். குமாரன் வந்து இந்த உலகத்தை சுதந்திரிக்கிறதுக்காக பாதாளம், அதாவது ஹேடிஸ்க்கு போவார்னும், அங்க சாத்தான் கொரட்டேன்னு ஒருத்தரால கொல்லப்படுவார்னும் இந்த ஆதாரங்கள் குறிப்பிடுது. இந்த சாத்தான் கொரட்டேங்கிற பேர் கொஞ்சம் வினோதமா இருக்கு, அதுக்கு விளக்கம் அங்க இல்ல.
ஓ, சாத்தான் கொரட்டேவா?
ஆமா. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தை சிலுவையின் மூலமா சுதந்திரிக்கிற இந்த முடிவு, இது வந்து உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே எடுத்த ஒரு தெய்வீக திட்டம்.
ஓஹோ, முன்னாடியே தீர்மானிச்சது.
ஆமா, முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒரு வழி. இந்த கருத்தோட செயல்முறைய நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? கடவுளோட குமாரன் தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு ஒரு சாதாரண மனுஷனா மாறி பிதாவோட சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு இந்த பிரபஞ்சத்தை சுதந்திரமா பெறுகிறார். இந்த மொத்த செயல்முறை, அதாவது குமாரனோட சிலுவை மரணம், அப்புறம் உயிர்த்தெழுதல், இது மூலமாதான் பாவம் தோற்கடிக்கப்படுது, படைப்பு அதோட நோக்கத்தை அடையுது, முழுமை பெறுது.
இது யோவான் புத்தகத்துல வர்ற மாதிரி இருக்கே.
ஆமா, யோவான் 3:35ல பிதா குமாரன் மேல அன்பாயிருந்து எல்லாத்தையும் அவர் கையில கொடுத்திருக்காருன்னு, யோவான் 17:2ல நீங்க அவருக்கு கொடுத்த எல்லாரும் நித்திய ஜீவனை அடையணும்னு எல்லா மனுஷங்க மேலயும் அவருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கீங்கன்னு சொல்றத ஞாபகப்படுத்துது இல்லையா?
ஆமா ஆமா. அப்போ சிலுவை தான் படைப்பை முழுமையாக்குற வழி.
அப்படிதான் இந்த ஆதாரங்கள் முன்வைக்குது.
அப்போ படைப்புகளுக்கு, குறிப்பா மனுஷங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒன்னு, குமாரனுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்து நித்திய ஜீவனை பெறணும்.
இல்லைனா?
இல்லைனா கீழ்ப்படியாம இறுதி நியாய தீர்ப்புல அழிஞ்சு போகணும். இதுலேந்து தெரிய வர்றது என்னன்னா, குமாரன் தான் நித்திய வாழ்வுக்கான ஒரே வழி, வேற வழி இல்ல.
சரி.
இங்க சிலுவையோட முக்கியத்துவத்தை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். சிலுவைங்கிறது அது வெறும் தண்டனை இல்ல. அது வந்து கடவுளோட கட்டளைகள் எவ்ளோ உண்மையானவை, உறுதியானவை, கடவுளோட அன்பு எவ்ளோ பெரியது, அதே சமயம் அவரோட நீதி எவ்ளோ கடினமானது, இது எல்லாம் நிரூபிக்கிற ஒரு செயல்.
நிரூபிக்கிற செயலா? எப்படி?
ஆமா, இந்த நிரூபணம் தான் படைப்புகளை, குறிப்பா மனுஷங்களை பயத்தினாலேயோ இல்ல கட்டாயத்தினாலேயோ இல்லாம மனப்பூர்வமா அவங்களா விரும்பி குமாரனுக்கு கீழ்ப்படிய வைக்குது. அது எப்படின்னா, சிலுவையில வெளிப்பட்ட அந்த அன்பையும் பாவத்துக்கான நீதியான தண்டனையும் ஒருத்தர் உணரும்போது அவங்க இயல்பாவே கடவுளை நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
சரிதான்.
யோவான் 14:15ல சொல்ற மாதிரி, நீங்க என்கிட்ட அன்பா இருந்தா என் கட்டளைகளை கைக்கொள்ளுவீங்க.
இல்லையா?
ஆமா, கடவுளை நேசிக்க ஆரம்பிச்சதும் அவங்க தானாகவே அவரோட கட்டளைகளை, அதாவது கடவுளையும் மற்றவங்களையும் நேசிக்கிறத கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் சுயாதீன சித்தத்தோட உண்மையான வெளிப்பாடு, அதோட முழுமை.
ரோமர்ல கூட வருமே, நாம பாவிகளா இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரிச்சதால.
அதேதான், ரோமர் 5:8, தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற அன்ப வெளிப்படுத்தினார்னு. அப்புறம் ரோமர் 13:10, அன்புதான் நியாயப்பிரமாணத்தோட நிறைவேறுதல்னு சொல்லுது.
சரி சரி.
இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். ஆதாம் பாவநிவர்த்தி. இது ரொம்ப முக்கியமான பகுதி இல்லையா? முதல் ஆதாமுக்கு என்ன ஆச்சு? அதனால இந்த உலகம் எப்படி பாதிக்கப்பட்டுச்சு? இதையெல்லாம் சரி செய்ய குமாரன் எப்படி கடைசி ஆதாமா மனுஷனா வந்தார்? முதல் ஆதாம் செஞ்ச பாவத்துக்கு பதிலா கடைசி ஆதாமாகிய குமாரன் அந்த தண்டனையை ஏத்துக்கிட்டார். இதுதான் பதிலீட்டு பாவநிவர்த்தி, சப்ஸ்டிடியூஷனரி அட்டோன்மெண்ட்னு சொல்றது. இந்த கான்செப்டை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு இறையியல் கருத்து. இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கு. வெறும் உடம்புல இருந்து ரத்தம் சிந்துறது மட்டும் பாவ நிவர்த்திக்கு காரணம் இல்லைன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
அப்போ எது முக்கியம்?
அதை விட முக்கியமா குமாரன் சிலுவையில அனுபவிச்ச அந்த ஆழமான மனவேதனை, குறிப்பா பிதாவால கைவிடப்பட்ட மாதிரி உணர்ந்த அந்த நிலை. கொரிய மொழியில இத ஹோன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆத்துமாவின் சாபம். இதுதான் கடவுளோட அன்பையும் நீதியையும் ரொம்ப ஆழமா நிரூபிக்குதாம்.
ஓ, ஆத்மாவின் சாபமா?
ஆமா, சும்மா ஒரு ஆக்சிடென்ட்ல யாராவது இறந்து இரத்தம் சிந்துனா அது பாவ நிவர்த்தியை உண்டாக்காது. ஏன்னா அதுல திட்டமிடப்பட்ட தியாகமோ அன்பையும் நீதியையும் நிரூபிக்கிற நோக்கமும் இல்ல. ஆனா குமாரனோட மரணம் அப்படி இல்ல. அது கடவுளோட திட்டத்தின்படி அன்புக்காகவும் நீதிக்காகவும் அவர் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்ட தியாகம்.
புரியுது.
இங்க ஒரு சின்ன இறையியல் விவாதத்தையும் இந்த ஆதாரங்கள் தொட்டு காட்டுது. இந்த பாவ நிவர்த்திங்கிறது முதல்ல ஆத்மாவின் சாபத்தை மட்டும் நீக்கிட்டு அப்புறம்தான் உடலுக்கு பரவுதா, இல்ல ஆத்மா உடல் ரெண்டோட சாபத்தையும் ஒரே நேரத்துல குமாரன் சிலுவையில சுமந்தாராம்? இது ஒரு கேள்வி.
ஆமா.
இதோட தொடர்புடைய இன்னொரு விவாதம், மனுஷனோட சுயாதீன சித்தம் அவனோட ஹோன் மட்டும் இருக்கா, இல்ல ஹோன் குவா யோங் ரெண்டுலயும் இருக்கா? இந்த ஆதாரத்தோட ஆசிரியர் என்ன நினைக்கிறாருன்னா, சுயாதீன சித்தம் முக்கியமா ஆத்மாவில தான் இருக்குங்கிறது தான்.
நீங்க சொன்ன அந்த ஆத்துமாவின் சாபம், ஹோன், அது வெறும் உணர்வுபூர்வமான வேதனையா இல்ல இறையியல் ரீதியா அதுக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் இருக்கா?
இந்த ஆதாரத்தின்படி அது பிதாவோட உறவிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு ஆழ்ந்த இறையியல் நிலையை குறிக்குது. இது சும்மா மனக்கஷ்டம் மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
இது ஆத்துமானா என்ன, பாவம்னா என்ன, மீட்பு எப்படி நடக்குதுங்கிறத பத்தி ரொம்ப முக்கியமான கேள்விகளை எழுப்புது இல்லையா?
ஆமா. அப்போ இந்த மீட்போட ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா?
இந்த ஆதாரங்கள் படி சிதறிப்போன எல்லா படைப்புகளையும் திரும்பவும் குமாரனுக்குள்ள ஒன்னா சேர்க்கிறது தான்.
சரி.
அவருடைய அன்பான ஆட்சிக்கு கீழே கொண்டு வர்றது. குமாரனோட தியாகம், அதாவது அவரோட ரத்தம், படைப்புகளுக்கு கடவுளோட அளவற்ற அன்பையும் அதே சமயம் கண்டிப்பான நீதியும் உணர வைக்குது. பாவத்தோட விளைவு எவ்வளவு மோசமானதுன்னு புரிய வைக்குது. இதெல்லாம் சேர்ந்து படைப்புகளோட சுயாதீன சித்தத்தை பூரணப்படுத்தி அவங்க மனப்பூர்வமா அன்புக்கு கீழ்ப்படிய வழி செய்யுது.
அப்படி கீழ்ப்படியும் போது,
அப்படி நடக்கும்போது எதிர்காலத்துல பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிடும்னு இந்த ஆதாரங்கள் நம்புது. படைப்பு அதோட முழுமை அடையும்.
அடுத்து கொஞ்சம் சிக்கலான பகுதிக்கு வர்றோம். முன்குறித்தல், ப்ரீடெஸ்டினேஷன், அப்புறம் சுயாதீன சித்தம். இது ரெண்டும் எப்படி ஒத்து போகுது? எபேசியர்ல பவுல் சொல்ற மாதிரி கடவுள் நம்ம முன்குறிச்சிருக்கிறார்னா அப்ப நம்ம சுதந்திரத்துக்கு என்ன மதிப்பு?
இது உண்மையிலேயே புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். இந்த ஆதாரங்கள் இதை எப்படி விளக்குதுன்னா, கடவுள் நம்மளோட சுயாதீன சித்தத்தை மதிக்கிறார், அதை மீறுறதில்ல. ஆனா அதே சமயம் அவருக்கு எதிர்காலம் தெரியும், முன்னறிவு இருக்கு.
ஆமா.
அதன் அடிப்படையில அவர் முன்குறிக்கிறார். அதாவது யார் யார் தன்னோட சுயாதீன சித்தத்தை பயன்படுத்தி கடவுளோட கிருபையை ஏத்துக்கிட்டு அவருக்கு கீழ்ப்படிவாங்கன்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரியும். அந்த அடிப்படையில அவங்கள தன்னோட நோக்கங்களுக்காக முன்குறிக்கிறார்.
ஓ, அப்போ யார் ஏத்துப்பாங்கன்னு தெரிஞ்சு முன்குறிக்கிறாரா?
ஆமா. ஆனா இங்க தெளிவா சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, மனுஷன் தன்னோட சொந்த பலத்தால கடவுளுக்கு கீழ்ப்படிய முடியாது. அதுக்கு கடவுளோட கிருபை கண்டிப்பா தேவை.
சரி.
ஆனா ஒருத்தர் கீழ்ப்படிய விரும்பலைன்னா கடவுள் அந்த கிருபைய அவங்க மேல திணிக்கிறதில்ல, கட்டாயப்படுத்துறதில்ல.
இங்கதான் அந்த முரண்பாடு வருது இல்லையா? சிலர் கிருபையை நிராகரிச்சு பாவம் செய்வாங்கன்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரிஞ்சும் அவங்கள ஏன் படைக்கிறாரு?
அதுதான். இதுக்கு இந்த ஆதாரங்கள் என்ன பதில் சொல்லுதுன்னா, கடவுளோட வழிகள் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டவ, அவரை நாம கேள்வி கேட்க முடியாதுங்கிறது தான்.
இதுக்கு உதாரணமா பவுலையும் யூதாசையும் சொல்லலாமா?
நிச்சயமா, நல்ல உதாரணம். பவுல் ஆரம்பத்துல கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினவர். ஆனா கடவுள் அவரை தேர்ந்தெடுத்து பெரிய அப்போஸ்தலரா மாத்தினாரு. யூதாஸ் இயேசுவோட சீடரா இருந்தும் அவரை காட்டி கொடுத்தாரு. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா,
ஒருத்தரோட இப்போதைய நிலைமையை வச்சோ கடந்த காலத்தை வச்சோ அவரோட முடிவு என்னவா இருக்கும்னு நாம சொல்லிட முடியாது இல்லையா?
சரியா சொன்னீங்க. அவங்க வாழ்க்கையில தெரியிற ஆவியின் கனிகளை, அன்பு, சந்தோஷம், சமாதானம், இதையெல்லாம் வச்சு ஓரளவு யூகிக்கலாம். ஆனா இறுதி தீர்ப்பு கடவுள்கிட்ட தான் இருக்கு. நாம மத்தவங்கள நியாயம் தீர்க்க கூடாது.
சரிதான்.
இங்க திருச்சபையோட பங்கு பத்தியும் ஒரு முக்கியமான கருத்து வருது பாருங்க. எபேசியர் 3:10-11 சொல்ற மாதிரி கடவுள் தன்னோட பலவிதமான ஞானத்தை தேவதூதர்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு திருச்சபையை பயன்படுத்துறாராம்.
திருச்சபையா? தேவதூதர்களுக்கு எப்படி?
ஆமா, அது எப்படின்னா, விசுவாசிகள் இருக்காங்களே, அவங்க கடவுளோட கட்டளைகளை கடைபிடிச்சு பாவம் மரணத்தை ஜெயிச்சு, அதாவது உயிர்த்தெழுதல் மூலமா அதன் வழியா கடவுளோட கட்டளைகள் உண்மையானவை, சாத்தியமானவைனும் கடவுளோட அன்பு, நீதி எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நிரூபிக்கிறாங்க. இந்த நிரூபணம் தேவதூதர்களுக்கு கடவுளை பத்தி ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தா அதை தீர்த்து அவங்களுடைய சுயாதீன சித்தத்தையும் முழுமைப்படுத்துமா.
அப்போ திருச்சபைக்கு இவ்ளோ பெரிய பிரபஞ்ச முக்கியத்துவம் இருக்கா?
ஆமா, இந்த ஆதாரத்தின்படி இருக்கு.
கடைசியா குமாரன் எப்படி உயர்த்தப்பட்டார், எப்படியெல்லாம் ஒன்னா சேரப்போகுதுங்கிறத பத்தி பாப்போம். பிலிப்பியர்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்கு இல்லையா?
ஆமா, பிலிப்பியர் 2:8-11.
குமாரன் மனுஷனா வந்து தன்னை தாழ்த்தி சாகுற அளவுக்கு, அதுவும் சிலுவையில சாகுற அளவுக்கு கீழ்ப்படிஞ்சார்.
அதனால
அதனால கடவுள் அவரை எல்லாத்துக்கும் மேல உயர்த்தி எல்லா பேருக்கும் மேலான பேரா, அதாவது இயேசுங்கிற பேரா அவருக்கு கொடுத்தார். இதன் விளைவா வானத்துல, பூமியில, பூமிக்கு கீழ இருக்கிற எல்லாரோட முழங்கால்களும் இயேசுவோட பேர்ல முடங்கும்.
எல்லா நாக்குகளும்.
எல்லா நாக்குகளும் இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர்னு சொல்லி பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இதுதான் இறுதி நிலை. தன்னோட கீழ்ப்படிதல் தியாகம் மூலமா அன்பின் கட்டளையை, அதாவது கடவுளையும் மற்றவர்களையும் நேசிப்பது, இந்த முழு பிரபஞ்சத்துக்கான சரியான நிரந்தரமான ஆட்சி முறையா நிலைநாட்டுறார்.
நிலைநாட்டுறார். சரி.
படைப்புகள் இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிய முடியுங்கிறத குமாரனும் அவரை பின்பற்றின பரிசுத்தவான்களும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதனால இனிமேல் இந்த கட்டளைய மீறுறவங்க, அதாவது அன்புக்கு பதிலா சுயநலத்தையும் பகையையும் கடைபிடிக்கிறவங்க, அவங்க நியாயமான முறையில தீர்ப்புக்குள்ளாவாங்க.
அப்போ அன்புதான் அடிப்படையா?
ஆமா, படைப்புகள் சிலுவை மூலமா கடவுளோட அன்பை உணரும்போது அவங்க அவரை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த அன்பு அவங்களை இயல்பாவே கட்டளைகளை கடைபிடிக்க வைக்கும். இப்படி எல்லா படைப்புகளும் மனப்பூர்வமா அன்பின் ஆட்சிக்கு கீழ்ப்படியும் போதுதான் படைப்பு அதோட நோக்கத்தை அடைஞ்சு முழுமை பெறும்.
கொலோசேயர்ல குமாரனை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னீங்க?
ஆமா, கொலோசெயர் 1:15, அவர் காண முடியாத கடவுளோட சாயல், எல்லா படைப்புக்கும் முந்தினவர். அந்த புரோட்டோடோகோஸ்ங்கிற வார்த்தை இங்க முந்தினவர்னா முதல்ல படைக்கப்பட்டவர்னு அர்த்தம் இல்ல. மாறா அவர் எல்லா படைப்புக்கும் மூல ஆதாரம், ஆர்கிடைப். அவர்தான் முதன்மையானவர், அவர்தான் ஆரம்பம்.
ஓ, அப்படி அர்த்தமா?
ஆமா, கடவுளோட இரண்டாம் நபர் தன்னை வெறுமையாக்கி படைப்புகளுக்கு ஒரு முன்மாதிரியா மாறினார். அவரே படைப்பாளர், பிதாவுக்கு சமமானவர், நித்தியமானவர், எல்லையற்றவர், காலம் வெளிக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆனா அவற்றை தாங்கி பிடிச்சு நிலைநிறுத்துறவர்னு இந்த ஆதாரங்கள் உறுதிப்படுத்துது.
அப்போ இந்த ஆதாரங்கள் வழியா நாம பார்த்த விஷயங்களை சுருக்கமா ஒரு தடவை சொல்லிடுவோமா?
சொல்லுங்க.
கடவுளோட குமாரன் இந்த பிரபஞ்சத்தை சுதந்திரிக்க முடிவு செஞ்சது, அதுக்காக சிலுவையில் அவர் செஞ்ச தியாகம், அது மூலமா வெளிப்பட்ட கடவுளோட அன்பு, நீதி, இது எப்படி படைப்புகளோட மீட்புக்கும் அவங்களோட சுயாதீன சித்தம் முழுமை அடையிறதுக்கும், கடைசியா குமாரனோட அன்பான ஆட்சிக்கு கீழே எல்லாம் ஒன்னு சேர்றதுக்கும் வழிவகுக்குது. இதுல நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, தெய்வீக அன்பு, தியாகம், மனுஷனோட சுதந்திரம், கடவுளோட முன்குறித்தல், இதுக்கெல்லாம் இடையில ஒரு ஆழமான, சில சமயம் சிக்கலான, ஆனா அர்த்தமுள்ள ஒரு தொடர்பு இருக்கு. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. கடைசியா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
அர்த்தத்தோட தன்மை, இத பத்தின உங்களுடைய சொந்த புரிதலை இது எப்படி மாத்தலாம்? ஒருவேளை இந்த இறையியல் சூழலுக்கு வெளியேயும் அன்பு, தியாகம்ங்கிறது இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி வாழ்க்கையோட அடிப்படையிலே பின்னி பிணைஞ்சிருக்கிற தவிர்க்க முடியாத விஷயங்களா இருக்குமோ? இத நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.